புல்லாவெளி புனித செபஸ்தியார் திருத்தலத்தின் குருநகர் பங்கு மக்களால் சிறப்பிக்கப்படும் ஆடி மாத திருவிழா இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடுவில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பங்கின் வரலாற்று சிறப்புமிக்க புல்லாவெளி புனித செபஸ்தியார் ஆலய திருவிழாவானது இன்று காலை 6 மணியளவில் திருச்செப மாலையுடன் 7 மணியளவில் திருவிழா திருப்பலி ஆரம்பமானது. இத்திருவிழா திருப்பலியானது கட்டைக்காடு பங்கு தந்தை வனபிதா அமல்ராஜ் தலைமையில் ஆரம்பமாகி அருட்தந்தை ஜெபரன்சன் மற்றும் அருட்தந்தை ஜாவிஸ் மற்றும் அருட்தந்தை அளவன்ராஜ் சிங்கன், அமல மரித்தியாகிகள் மற்றும் ஃபாதர் ரொகான் அவர்களால் கூட்டு திருப்பலியாக திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருவிழா திருப்பலியை தொடர்ந்து புனித செபஸ்தியாரின் திருச்சொரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து செபஸ்தியாரின் ஆசீர்வாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் இலங்கை முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். நேற்று முன்தினம் கொடியேற்றத்தை தொடர்ந்து நேற்று மாலை நற்கருணை திருவிழா திருப்பலியானது அருட்தந்தை அமல்ராஜ் தலைமையில் இடம்பெற்ற நிலையில் இன்றைய தினம் திருவிழா திருப்பியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.